போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
பையன் கெட்டிக்காரனா இருக்கான், நல்ல தொழில் கத்துக்கிறான், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நம்ம பொண்ணுக்கு வேற எங்கேயோ வெளியே போய் தெரியாத ஒரு ஆளை பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு பேசாம இவனை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனைனா மாமியார் பிரச்சனை.
வழக்கமா
வழக்கம் போல அவங்கவுங்க இடம் எதுன்னா அவங்களுடைய கணவன் வீட்டுல போய் வாழணும். ஸோ என்ன பண்றாங்க, சமாதானம் பண்ணி பேசி கீசி கொண்டு போய் அங்க விடுறாங்க. அங்க விடும்போது பாக்குற பீரோல இருந்த நகையை கொஞ்சம் காணோம். அப்போ அத்தை இங்க தானுங்களே அத்தை வச்சுட்டு போனேன், அதை இங்க காணுங்களே அத்தை அப்படின்னு என்ன சொல்ற நீ என்ன திருடிங்கிறியா, நீ எங்க வச்சியோ உங்க அம்மா வீட்டுல வச்சியோ என்னமோ அது பாரு அப்படின்னு. அப்ப எதுக்கு எடுத்துறீ, நீங்க உங்க நகையெல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிடுங்க, உங்க மகளையும் கூட்டிட்டு போயிடுங்க. உங்க மகளையும் கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
உன் பொண்ணும் வேணாம் பொண்ணும் வேணாம்னு அர்த்தம்.
ஆமா பாத்துக்கோ, பொண்ணும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம்.
நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். வழக்கு எண்ணில் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேம் அவங்க நடத்தின பல வழக்குகள் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வழக்கு பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஹரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
போன தடவை அழுதுட்டீங்க ஏன்பா, இந்த தடவை கொஞ்சம் சந்தோஷமாவே முடிப்போம் சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
இந்த வாரம் நம்ம சஞ்சிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய வழக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். சஞ்சிதா வந்து அவங்க அப்பா அம்மாவோட தான் இங்கே வந்திருந்தாங்க. நான் வந்தபோது வந்து அவங்க என்கிட்ட ஏற்கனவே கேஸ் நடந்துட்டுருக்குன்னு ஒரு விவரத்தை என்கிட்ட சொன்னாங்க. உடனே நான் எப்போவுமே அந்த பழைய கேசஸ் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா இதை நான் சொல்ல வேண்டியது நிறைய பேர் என்கிட்ட மேடம் எங்கள் கேஸ் 3 வருஷம் ஆயும் முடியல, நீங்கள் நடத்தி கொடுங்கன்னு எல்லாம் கேட்டு வர்றாங்க கிளையன்ஸு, நம்ம நக்கீரன் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு.
ஓகே.
ஆனால் பொதுவாகவே இன்னொருத்தர் போட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தள்ளி போன வழக்குகளை எல்லாம் நான் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு வழக்கு போடும் பொழுதே ஒரு அட்வொகேட் வந்து ப்ளீடிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என்னென்ன காரணங்களுக்காக இந்த வழக்கு போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வரணும். அது சரியான முறையில் போடணும், சட்டத்திற்கு ஏற்ற வகையில் நம்ம போடணும். அப்புறம் சில பேர் இன்சிடென்ட்ஸே சொல்ல மாட்டாங்க, நிகழ்வுகள் என்னென்ன நடந்ததுன்னு. அதெல்லாம் சொல்லலைன்னா கேஸ் நிற்கிறது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் சஞ்சிதாவும் அவங்களோட பேரண்ட்ஸும் என்னை வந்து பார்த்தாங்க. அதை கொண்டு வந்த இந்த மாதிரின்னு கட்டு வச்ச உடனே சொல்லிட்டேன், சார் நீங்கள் எதுக்கு இதை என்கிட்ட வரை கொண்டு வரீங்க, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன் சார் அப்படின்னு. அவங்க 2 பேருமே கொஞ்சம் வயசானவங்க. அவங்க கண்ணில் தண்ணி விட, இல்லை மேடம் நாங்கள் வேற ஒரு வக்கீலை நம்பி போனோம், அது இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள், நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து செஞ்சு கொடுங்க என் பொண்ணுக்கு அப்படின்னு. வேற வழி இல்லை, சரின்னு எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பெட்டிஷனை படித்து பார்த்தா அந்த மனிதன் வந்து சஞ்சிதாவுடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த பொண்ணு மேலே ரொம்ப குறையா சொல்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் சொல்லி இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அம்மா சொல்கிற பேச்சு தான் கேட்குது அப்படின்னு. அப்போ கேட்டேன், மாப்பிள்ளையெல்லாம் நீங்கள் பார்த்து தானே சார் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு. அவர் சொல்கிறார், ஆமாங்க மேடம், வேறு யாரும் இல்லைங்க மேடம், எங்கள் அக்காவுடைய பையன், நம்ம சொந்தத்துக்குள்ளே கொடுத்துக்கலாம்னு நினச்சது நான் பண்ண தப்பாக போச்சு அப்படின்னு. சரி, அப்புறம் அந்த பையன் என்ன தான் எழுதியிருக்கான் பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பொண்ணு லேவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுவா, எனக்கு வருமானம் ரொம்ப கம்மி, அவள் தன்னுடைய இஷ்டத்துக்கு இருக்கணுங்கிறதுக்காக அப்பா அம்மாட்ட போய் கடன் வாங்கிட்டு வருவா, அவள் செலவு செய்வா, அப்புறம் என்னை மதிக்கிறது இல்லை, நான் என்ன தான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாலும் அவளுக்கு பொருந்தாது, எங்கள் அம்மா கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பா, என்னை மதிக்கிறது கிடையாது, அவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் என்னை வந்து சண்டை பிடிக்கிறதுக்கு வராங்க, எங்களை அவமானப்படுத்துறாதாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் அவங்க பாட்டியெல்லாம் வந்துட்டு நீ ஒழுங்காக வந்து தனி கொடுத்தனும் இருக்கிறியா என் பேத்தியோட இல்லையா அப்படின்னா பாரு உன் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான வரிசையாக சொல்லிட்டு வர. சரி, நீங்கள் என்ன கவுண்டர் போட்டிருக்கீங்க? ஏன்னா நான் வர்றதுக்கு முன்னாடியே கவுண்டர்லாம் இவங்க போட்டிருப்பாங்க.
ம்.
கவுண்டரை படித்து பார்த்தா எந்த விஷயம் சொல்லணுமோ அதில் நிறைய விஷயம் சொல்லப்படலை.
ம்.
இப்போ அவன் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறான்னா அது என்ன சம்பவம், எப்போ நடந்தது, அதில் உண்மை என்ன, அதுக்கு நம்மக்கிட்ட ஆதாரம் என்ன, இதெல்லாம் வந்தாதான் அந்த பாயிண்ட்டை நம்ம முறியடிக்க முடியும்.
ம்.
அப்போ ஏம்மா இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கவுண்டரில் இப்படி போட்டிருக்கீங்களே இதெல்லாம் என்னம்மா அப்படின்னு. இல்லை எங்கள் வக்கீல் சொல்லிட்டாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவனை திரும்ப வர வச்சிடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஏம்மா 2.5 வருஷமா இருக்கீங்களே, ஏம்மா நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு என் புருஷனோட சேர்ந்து வாழணும். குழந்தைங்க இருக்கா? ஆமாம், 2 குழந்தைங்க இருக்கு. சண்டை போட்டிங்களா? ஆமாம், சண்டையெல்லாம் வந்தது. அப்புறம் எதுக்குமா நீ சேர்ந்து வாழணுங்கிற? மேடம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மேடம், எங்கள் 2 பேருக்குள்ள அன்பெல்லாம் இருக்குது மேடம், என்னை வாழ விட மாட்டேங்கிறாங்க, அதனால சேர்ந்து வாழணும். சரி, சேர்ந்து வாழணும்னு இன்னைக்கு 2.5 வருஷம் கழிச்சு நீ என்கிட்ட வந்து சொல்கிற, ஏம்மா உங்கள் வக்கீலை வச்சு நீ அந்த மாதிரி ஒரு மனு போடலை, ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கணும். அவர் டைவர்ஸ் போட்டாருன்னா நீ வந்து டைவர்ஸ் வேணா நீயும் ஒரு டைவர்ஸ் போடலாம், அவர் சொல்கிற காரணத்துக்காக அல்ல, நான் வேற காரணத்துக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லலாம். சேர்ந்து வாழணும்னா நீ வந்து தாராளமாக ஒரு பெட்டிஷன் போடலாம். போட்டு அவர் சொல்கிறதெல்லாம் பொய்யே, நாங்கள் 2 பேரும் நல்லா தான் இருந்தோம், குழந்தைகள் இருக்குது எங்களுக்கு, இது இது காரணம், அவர் டைவர்ஸ் போடுறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்லாம் போட்டு நீ போட்டிருக்கணும். அது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது போட்டிருக்கலாம். இல்லை உனக்கு தோணுது நம்ம 2 பேருக்குள்ள ரொம்ப சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மனுஷனை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருந்தா தான் இந்த ஆள் திருந்துவான், இல்லைன்னா அவங்க அம்மா சொல்றபடியே கேட்பாப்ல அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா ஜுடிஷியல் செப்பரேஷன்னு சொல்லுவாங்க. அது டைவர்ஸ் கிடையாது.
ம்.
ரெண்டு பேரும் தம்பதிகள் தான், கணவனும் மனைவியும் தான். ஆனா ரெண்டு பேருக்குள்ள எந்த உறவும் இருக்காது. அவர் ஒரு பக்கம் இருக்கணும், இவங்க ஒரு பக்கம் இருக்கணும், இவங்க வீட்டுக்கு கூட அவர் வரக்கூடாது.
ஓ!
அந்த மாதிரி ஒரு ஆணையை வாங்கினா அந்த 2 வருஷ பிரிவு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
ம்.
அப்படி நீங்க ஒரு மனு போடலாம். எதுவுமே பண்ணாம அவர் போட்டதுக்கு மட்டும் கவுண்ட்டை ஒன்று ரெண்டா போட்டுட்டு நீங்க கேஸ் நடத்தி ஜெயிக்கிறதுன்னா எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதுல கஷ்டம் இருக்கிறது எல்லாம் சொல்லிட்டு, சரி நீங்க போட்ட கவுண்டர் போட்டாச்சு, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது கேட்கறதானா முதல்ல ரெஸ்டிடியூஷனுக்கு போடுங்க, நான் என் கணவரோடு தான் வாழ்வேன்.
ம்.
இப்போ அந்த கவுண்டர் ஒன்று போட்டீங்க பாரு, அவன் போட்ட டைவர்ஸ் பெட்டிஷனுக்கு, அதுல என்னென்ன பாயிண்ட்டை விட்டீங்களோ இதெல்லாம் நான் கேட்கிறேன், அதுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம இதுல சேர்த்து போட்டுட்டோம்னா கேஸ் நடத்தும் போது எந்த இடத்துல ஓட்ட உடசல் இருக்குன்னு சொன்னேனோ அதையெல்லாம் இட்டு கட்டிடலாம் இதுல அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்றது புரியுதுங்களா ஹரி?
புரியுது, புரியுது, புரியுது.
ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எங்க மிஸ் பண்ணாங்களோ அந்த பாயிண்ட்ஸை இதுல கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு, சரி சேர்ந்து வாழ்வதற்கான மனு போடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த பொண்ணு அந்த கதை முழுக்க சொல்றா. ஆமாங்க, எங்க அப்பாவுடைய அக்கா பையன்தான், எனக்கு கூட நான் பார்த்து பார்த்து வளர்ந்தவா, மாமா மாமான்னு கூப்பிட்டு அப்படி இருந்துட்டு திடீர்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களேன்னு எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்பா வேண்டாம்ப்பான்னு சொன்னேன். அம்மா அப்பா ஒன்று செய்கிறாங்கன்னா அது உன் நல்லதுக்கு தான்பா இருக்கும், நான் உனக்கு தப்பு பண்ண மாட்டேன், அப்பா உன்னை நல்லா வச்சுப்பாருன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ம்.
ஆமாங்கப்பா. அப்போ நீ அவனை கட்டிக்கோ. என்ன கேட்டா என்ன காரணத்தினால உங்க அப்பா அந்த பையனை கட்டிக்க சொன்னார்? இவங்க அப்பா வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்கார்.
ம்.
அந்த கார்கள்லாம் இருக்கும் பாருங்க, ஹோண்டா கம்பெனி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஹோண்டா கம்பெனியோ அல்லது ஹூண்டாய் கம்பெனியோ ஏதோ ஒன்னுடைய சர்வீஸ் ஸ்டேஷனாகவும் அது இருந்திருக்கு.
ம். ம்.
ஸோ இவர் வந்து தன்னுடைய மெக்கானிக் ஷாப்புன்னு சொல்லலாம் அல்லது கராஜுன்னு சொல்லலாம், அதில் வந்து வேலை செய்யும்போது இந்த பையனை வந்திருக்காரு. ஏப்பா நீ என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறே, நீ இங்கே வா, இந்த தொழிலை கற்றுக்கோ அப்படின்னு. அந்த பையனும் வந்திருக்கான். வந்து கொஞ்ச நாள்லயே நல்ல ஒர்க்கு கற்றுக்கிட்டான் அந்த பையன்.
ம். ம்.
அவனுக்கு வேற கெட்ட பழக்கமெல்லாம் எதுவுமே இல்லை. பார்க்குறாரு, பையன் கெட்டிக்காரனா இருக்கான், நல்ல தொழில் கற்றுக்கிறான், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நம்ம பொண்ணுக்கு வேற எங்கேயோ வெளியே போய் தெரியாத ஒரு ஆளை பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு பேசாம இவனை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாரு. அந்த பையன் வேலை செஞ்சா அவனுக்கு மாச சம்பளம் கொடுத்தார்.
ம். சரி.
இதுதான் நடந்தது. சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாரு.
ம்.
அவங்களும் நல்லா தான் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.
கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனைனா மாமியார் பிரச்சனை.
வழக்கமா.
வழக்கம் போல மாமியாரை பொறுத்த வரைக்கும், என்ன உங்க அப்பா வந்து இந்த அளவுக்கு தான் இத்தனை தான் நகை போட்டிருக்கிறான், இன்னும் கொஞ்சம் நகை போட்டிருக்கலாம், உங்க அம்மா சீர் சனத்தை கொடுத்து வச்சுக்கிறா பாரு, இத்தனை உண்டு பொங்க பானை கொடுத்துருக்கிறா பாரு, இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாரு, அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறது.
அப்படி இப்படின்னு. ம்.
பொதுவாகவே பெண்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கோ இல்லையோ அவங்க தாய் தகப்பனை ஹஸ்பண்ட் வீட்டில இருந்து மாமியாரோ கணவரோ பேசினா ஏத்துக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
ஒண்ணுமே இல்லாட்டி கூட பரவாயில்ல, அவங்க என்ன பெத்தவங்க, என்ன வளர்த்தவங்க, கடனை உடனே வாங்கி என்ன கல்யாணம் பண்ணவங்க, அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஸோ ஆரம்பத்திலேயே வந்து மாமியார் அவளுக்கு பிடிக்காம போயிடுது.
சரி.
அத்தை என்னங்க அத்தை உங்களுக்கு தெரியாத எங்க அப்பா என்ன பண்ணாருன்னு எல்லாம் சொல்லி பாக்குறா. பட் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாமே, உங்க அப்பனுக்கு என்ன இல்லாமையா கிடக்குது, அதான் அந்த மெக்கானிக் ஷாப்ல வச்சு அவ்வளவு சம்பாதிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த பையனை திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்குறாங்க. டேய் நீ இன்னைக்கு மாச சம்பளக்காரன்டா, உங்க மாமனார் முதலாளி, நீ அவன் கீழே தொழிலாளிடா, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவன் உண்மையிலேயே தன் மகன் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த ஒர்க் ஷாப்பை உன் பேர்ல எழுதி வைப்பான்ல
அப்பா! பயங்கரமான உசுப்பலா இருக்கே!
அப்படி. சார் இது ஆஹா யோசிச்சு பாருங்க, இந்த ஒர்க் ஷாப்பு இவ்வளவு வேலை, அவனுக்கு ஆஹா அப்படி எழுதி வச்சா நல்லா இருக்குமே அப்படி. அப்புறம் சண்டையெல்லாம் வரும்போது ஒரு நாள் அவங்க அப்பா கேட்குறாரு, அந்த கராஜில் இருக்கும்போது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, என்ன தம்பி எங்கள் அக்காவுக்கு பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு, நான் என்ன செய்யறதுல குறை வச்சேன்னு சொல்லு அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க மாமா, இந்த ஒர்க் ஷாப்பை வந்து நான் உங்ககிட்ட வந்து வேலைக்காரனாக இருக்கிறேன்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம், அதனால இந்த ஒர்க் ஷாப்பை உனக்கு கொடுத்துடலாமில்லன்னு கேட்குறாங்க. மாமனாருக்கு பொறி தட்டிடுது. ஸோ இவங்க இது மேலே கண்ணு வைக்கிறாங்க. எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், எனக்கு ஒரு பையன் இருக்கும்போது இந்த ஒர்க் ஷாப்பை எப்படி நான் மருமகனுக்கு எழுதி கொடுப்பேன் அப்படின்னு தோணுமா இல்லையா?
அவன் தான் கண்டிப்பா.
அப்போ சொல்றாரு, தம்பி நீ செய்யற வேலைக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன், உனக்கு அது பத்தலைன்னு சொல்லு, குடும்பம் நடத்துறதுக்கு பத்தலைன்னா என் பொண்ணு தானே உன் மனைவி, நான் உனக்கு இன்னும் சேர்த்து தரேன், இது என்னுடைய ஒர்க் ஷாப், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன், ஏறத்தாழ என்னுடைய 35 வருஷ உழைப்பு இதில் கொட்டி இருக்குது.
ம்.
அப்படி இருந்தங்காட்டிக்கு தான் எனக்கு கார் கம்பெனிக்காரங்க கொண்டு வந்து சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்குறான். இதே மெக்கானிக்கல் இதில் தான் படிக்கிறதுக்கு என் பையனை நான் அனுப்பியிருக்கேன், அவனும் இருக்கிறான். அதனால அப்படியெல்லாம் இப்போ எழுதி வைக்க முடியாதப்பா, என் காலத்துக்கு பிறகு என்னங்கிறத அப்போ யோசிக்கலாம். உனக்கு நான் ஏதாவது வஞ்சம் துரோகம் செய்யணும்னா சொல்லு, உனக்கு ஏதாவது வேணுமா கேளு, நான் பண்ணித்தரேன்.
அவன் அங்க கேட்கும்போது எல்லாம் தலையாட்டிட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த உடனே இவன் போய் அம்மா கிட்ட சொன்ன உடனே அம்மா அப்படி ஒரு இப்படியா, இவனெல்லாம் ஒரு மாமனாரா, இந்த பிள்ளைய நம்ம எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்,
<laughs>
இதுக்கு வேற எங்கேயாவது நம்ம பண்ணிருக்கலாமே, நல்ல இடமா பார்த்து பண்ணிருக்கலாமே.
ஓ! இத விடவா?
அந்த அம்மாவுக்கு அப்படிதான் நினைப்பு. ஸோ மறுபடியும் மருமகளோட சண்டை, பிரச்சனைகள், எப்ப கேட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்புறம் ஒரு தடவை கோவிச்சுட்டு இவ வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனதுக்கு பிறகு ஒரு 3 மாசம் அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறா. எந்த அப்பாவுமே அம்மாவுமே வீட்டிலேயே இருக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கவுங்க இடம் எதுன்னா அவங்களுடைய கணவன் வீட்டில் போய் வாழணும். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் அதுதான் சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, சமாதானம் பண்ணி பேசி கீசி கொண்டு போய் அங்கே விடுறாங்க. அங்கே விடும்போது பார்க்குற பீரோவில் இருந்த நகையை கொஞ்சம் காணோம், ஒரு 3 பவுனு செயினை காணோம். அப்போ அத்தை இங்கே தானுங்களே அத்தை வச்சுட்டு போனேன், அது இங்கே காணுங்களே அத்தை அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு என்ன சொல்கிற நீ என்ன திருடிங்கிறியா, நீ எங்கே வச்சியோ உங்கள் அம்மா வீட்டில் வச்சியோ என்னமோ அது பாரு அப்படின்னு. இவ இல்லைங்க அத்தை நான் வச்சுட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்கிறா. சின்ன பிள்ளை நகை மேலே ரொம்ப பற்று இருக்கும், அது சொல்லுது. அப்புறம் இவ போய் அப்போவே என்ன பண்ணுறா, ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவுக்கு, அம்மா இந்த மாதிரி 3 பவுன் நகை இல்லைம்மாங்க, கேட்டாக்கா அந்த வீட்டில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த மாதிரி நீ குடு ஃபோன் அவங்க மாமியா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட பேசுகிறா. ஒரு நகை கூட என் பிள்ளை எடுத்துகிட்டு வரல, போட்டிருந்த தாலி கொடியும் 2 வளையலும் ஒரு மோதிரம் மட்டும்தான் அவகிட்ட இருந்தது, வேற எதுவுமே வரல. பிரச்சனையா? இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் அப்படியே ஓடுது. மறுபடியும் ஒரு சண்டை. அதுக்கு நடுவில் இந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆயிடுறா. ப்ரெக்னென்ட் ஆன உடனே 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மருமகளை நல்லா கவனிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா என்ன சொல்லிடுறாங்க, நீ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கன்னு. எப்பவுமே அந்த இனிஷியல் ஸ்டேஜஸ், நாளைக்கு நீங்களும் கல்யாணம் பண்ணி உங்க மனைவிக்கு எதுனா கூட அந்த இனிஷியல் ஸ்டேஜஸ் வந்து ரொம்ப ஆதரவு தேவைப்படுகிற நேரம். அந்த பொண்ணுக்கு அனுபவம் இல்லை, அதனால அவளுக்கு பயம் இருக்கும். நல்ல சத்தான ஆகாரம் கொடுக்கணும், நல்லா பார்த்துக்கணும். புரியுதா?
ஆ.
ஆமாம். அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 மாதம் நான் இங்கே வச்சிருந்து அனுப்புகிறேன், வாந்தி போகிறதெல்லாம் நிற்கட்டும், அதுக்கப்புறம் அனுப்புகிறேன். அதே மாதிரி கொஞ்சம் கழிச்சு ஒரு 4.5 மாதம் இருக்கும், அந்த பொண்ணை திரும்பி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்த தடவை பார்த்தா இன்னொரு நகையை காணும்.
ம்.
யாருமே கேட்கத்தானே செய்வாங்க, நகைங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே.
கண்டிப்பா.
ஸோ இப்போ 2வது தடவை வீட்டுக்கு திரும்பி வந்த பிறகு அந்த பொண்ணு பார்க்குறா, நகையை காணும், இன்னொரு நகையை காணும். அப்புறம் அத்தைக்கிட்ட திரும்ப இதே மாதிரி தான் கேட்குறா. அந்த அம்மா இல்லைன்னு, நீ வீட்டுக்குள்ளே கால் வச்சாலே நீ என்னை ஏதாவது சொல்கிறதுக்குன்னே வரேன், நான் என்ன திருடியா, நான் என்ன அப்படியா பொழைச்சேன், அது இதுன்னு அந்த அம்மா சத்தம் போடுறாங்க. அப்புறம் திரும்பவும் இவ வந்து அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறா. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வருது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் அந்த நகைகளை சேர்த்துவாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த அம்மா தன்னுடைய கணவரை கூப்பிட்டு, ஒர்க் ஷாப்ல இருந்த கணவரை கூப்பிட்டு, உங்க அக்கா லட்சணத்தை பாருங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
இப்போ அவர் மாட்டிட்டாரு.
ம்.
பொண்ணு அந்த வீட்டில் இருக்கணும், பொண்ணோட மாமியார் இவருடைய சொந்த அக்கா.
ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு சரிம்மா நீ பேசாம இரு, நான் அந்த எங்கள் அக்காட்ட பேசி அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் வராரு, அங்கேருந்து ஒர்க் ஷாப்லேருந்து வராரு. அப்புறம் என்னக்கா என்ன பண்ணுறா என் மக அப்படின்னா, போய் பாரு அவள் ரூமில் தான் வந்து படுத்துட்டு கிடப்பா அப்படின்னாப்புல. அவள் படுத்துட்டு கிடக்கான்னா அதுக்கு காரணம் இருக்கத்தானப்பா செய்யும், அந்த அந்த சூழ்நிலை தானே.
காரணமே இல்லாம எப்படி சொல்லுவாங்க?
அப்புறம் இவர் வந்து அப்படிங்களா, என்ன என்ன பண்ணினா என்ன அக்கா என்ன வச்சுக்கிற சொல்லு, காஃபியா டீயா என்ன வச்சுக்கிற கொடு, எவ்வளோ நாள் கழித்து வந்திருக்கிறேன், சமாதானமாக போகணும், வாழ்க்கையை பிரித்து வச்சிடக்கூடாது. அதனால அவர் முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணிட்டு என்ன உன் மகன் நினச்சிட்டு இருக்கிறா என்னைய, நான் என்ன திருடியா, எப்போ பார்த்தாலும் போன தடவை வந்து 3 பவுனை காணோங்கிறா, இந்த தடவை வந்து 4 பவுன் 5 பவுன் காணோங்கிறா, அப்போ எதுக்கு எடுத்துறீங்க, நீங்கள் உங்கள் நகையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, உங்கள் மகளையும் கூட்டிகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு ஒன்று சொன்னாக்கா அது வேற, நீங்கள் உங்கள் நகையை பத்திரமா வச்சுக்கோங்கன்னு அர்த்தம். உங்கள் மகளையும் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
உன் பொண்ணும் வேணாம், பொண்ணும் வேணாம்னு அர்த்தம்.
ஆமாம் பார்த்துக்கோ, பொண்ணும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். சரின்னு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா ஏன்க்கா நீ வேற, அந்த பிள்ளை ஏதாவது சிறுபிள்ளைத்தனமாக சொல்லியிருக்கோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணிட்டு பொண்ணுக்கிட்ட, அம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாம்மா, எங்கேயாவது இருக்குமா, நீ ஏம்மா கவலைப்படுற, நான் இருக்கேன்ல, எந்த சண்டையும் மாமியார்கிட்ட போடாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அப்புறம் குழந்தை பிறக்குது, குழந்தைக்கு சீர் செய்கிறாங்க. ஆனால் என்ன செஞ்சாலும் இந்த அம்மா திட்டும், இந்த அம்மா திட்டுன்னா அவ 2 திட்டு திட்ட ஆரம்பிச்சுட்டா. அந்த பையனுக்கு மகனை கொண்டு வந்து ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டாருன்னு அவருக்கு ஒரு வருத்தம் கடையில்.
கடு கடு கடுன்னு இருக்கு.
ஏன்பா அவன் அவன் கோர்ஸ் முடிச்சானா எங்கே வருவான், அதுக்காக தானே அந்த கோர்ஸ்லேயே சேர்த்தாங்க. ஸோ அங்கே அவன் அந்த மாதிரி நினைக்கிறான். அடுத்தாப்புல என்ன நடக்குது, இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம போடுறோம், இதுதான் நடந்தது. அடுத்து ஒரு கேள்வி வரும், 2 தடவை நகையை காணோம், நீ ஏன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கன்னு கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்பேன்.
யாருனாலும் கேட்பாங்க, கோர்ட்டில் கட்டாயமாக கேட்பாங்க.
கேட்பேன்.
இப்போ நம்ம அதுக்கு ஒரு பதில் எழுதி ஆகணும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி அப்பா வந்து சமாதானம் பண்ணிட்டு, போகுதுமா, 3 போகணும் 4 போகணும் 5 போகணும் போகட்டும், நான் உனக்கு பண்ணித்தரேன், இந்த விஷயத்தை இனிமே நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை வந்து அவங்க அக்காட்ட பேசிட்டு, அக்கா இந்த பிரச்சனையே வேண்டாம், நீ சொல்லுக்கா எந்த பேங்க்ல வைக்கணும்னு சொல்லுக்கா, பேங்க்ல வச்சிடலாம்க்கா, ஏன்னா நாளைக்கு 2 தடவை போயிருக்குது, அந்த களவாண்ட பையன் இன்னொரு தடவை கூட களவாட முடியும், அதனால நம்ம பத்திரமா வைக்கலாம்னு சொல்லி அதில் கொண்டு போய் வச்சாச்சு. அந்த அம்மாக்கு அதில் விருப்பம் இல்லை, ஆனாலும் வேற வழி இல்லைல்ல, நல்லதனமா தானே சொல்லியிருக்கிறாருன்னு வச்சுட்டாங்க. இப்போ இந்த பையன் வந்து இந்த பொண்ணு அடிக்கடி அந்த வீட்டுக்கு போகுது, அங்கே போனால் அவங்க அம்மா சொல்லி கொடுத்துறா, இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மா என்ன சொல்லும்? அவ ஒரு திருடி அப்படித்தானே சொல்லும்.
ஆமா.
பொதுவாகவே நாத்தனார்களை இவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவங்க அம்மாவுக்கு அந்த நாத்தனாரை பிடிக்காது, அது சொல்லுவாங்க. அது மனசுல கண்டிப்பா வந்து இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அவங்க அத்தை அவளுக்கு வந்து பிடிக்காமே போயிடுது. இவ வந்து அந்த பையனை கூப்பிடுறா, நீ தனியா வந்துரு, நம்ம தனியா இருந்துக்கலாம் அப்படின்னு. அது எப்படி? எங்க அப்பா கிடையாது எனக்கு, எங்க அம்மா தான் இருக்காங்க, நான் எப்படி தனியா வருவேன்? ஏன் உங்க அப்பாவுக்கு தெரியாதா? ஐயோ எங்க அப்பாவையெல்லாம் எதுக்கு இழுக்கிற, நான் தான் சொல்றேன். எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டையா இருக்கிறதுக்கு கொஞ்ச நாளாவது நிம்மதியா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நிம்மதியா இருக்கணும்னு நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறதை நிறுத்து, எல்லா நிம்மதியும் வரும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ இவ முழுகாம இருக்கா, ப்ரெக்னென்ட்டு. இவ அம்மா வீட்டுக்கு போகாம இருக்க முடியுமா? இருந்தாலும் தன்னுடைய கணவன் மேல இருந்த ஒரு பாசத்தினால அவன் சொல்றதை கேட்டுட்டு அவங்க அப்பாவும் வந்து அட்வைஸ் பண்றாங்க. இவ இங்க வந்து இருக்கா. ஒரு 3-4 மாசம் கழிச்சு வந்தவோ 7ஆம் மாசம் 9ஆம் மாசம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பையனும் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்குறான், செய்யறான் சாப்பிட்றதுக்கு. அது அம்மாவுக்கு தெரியாம தான் வாங்கிட்டு வருவான், இல்லைன்னா அந்த அம்மா பிடிச்சிக்கணும். ஸோ இப்படித்தான் அந்த வாழ்க்கை போயிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை இதுல? அவன் என்ன சொல்றான், இவ வீடே தங்கறது இல்லை, அங்க போயிடுறா, அவங்க பேச்சை தான் கேட்குறாங்கன்னு. இப்போ நம்ம சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி அன்பா தான் இருந்தார், அப்படித்தான் நான் முதல் குழந்தையும் பெற்றுக்கிட்டேன், சண்டைக்கு நடுவில் ரெண்டாவது குழந்தையும் நான் பெற்றுக்கிட்டேன், ரெண்டும் பொன் குழந்தை.
ம்.
அது அடுத்த பிரச்சனைக்கு காரணமா ஆச்சு. ஆனாலும் அந்த பையன், அம்மா விடுமா, ஏம்மா நீ வேற, அவளே குழந்தைய பெத்துட்டு இப்பதான் வந்திருக்கா, நீ வந்த உடனே பொட்ட பிள்ளையை பெத்துட்டு வந்திருக்கிற, நீ ஏமா சொல்ற, நீ விடுமா அப்படின்னு. இதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு தன்னுடைய கணவர் மேல ஒரு அன்பை கொண்டு வருது. ஒரு அளவுக்கு அப்படியே ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் இப்ப நாம இதெல்லாம் போட்டு இப்படித்தான் இருந்தாங்க. டாக்டர்கிட்ட இவங்க கூட்டிட்டு போனாங்க. இந்த பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போகலை. முதல்ல வந்து அந்த 3-4 மாசம் தொடர்ச்சியாக டாக்டர்கிட்ட போகணும். அப்புறம் இந்த பொண்ணுக்கே வேக்சின் நல்லா இருக்குது, குழந்தை பத்திரமா பெத்தெடுக்கிற வரைக்கும், குழந்தை பிறந்தா இவ்வளோ நாள் அந்த வீட்டில் இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் காரணங்களை எல்லாம் போட்டுட்டு இந்த காரணத்துக்காகத்தான் அவர் பிரியணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. ஸோ அதையும் நாங்கள் போட்டோம். அவர் அசைகிற மாதிரியே இல்லை. சரி பார்த்தோம். இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, எனக்கு என் 2 குழந்தைகளுக்கு நீ மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேஸை போட்டா. இன்டரிம் அப்ளிகேஷன், இடை மனு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடைக்கால மனுவை தாக்கல் செஞ்சு இந்த 2 குழந்தைகளுக்கும் கொடுக்கணும்னு. இப்போ அந்த பையன் யாருக்கு காசு கொடுப்பான்? அம்மாவுக்கு காசு கொடுப்பானா? தன்னோட சொந்த செலவுகளை பார்ப்பானா? இப்போ 10ஓட 11 போகிறது வேற, ஆனால் தனியாக இவ்வளோ 1000 கொடு அப்படின்னு சொன்னால் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு வேற ஒரு இடத்துல வேலைக்கு போகிறா, 12,000 சம்பாதிக்கிறா, எனக்கு இவங்க அப்பா 10,000 தான் சம்பளம் கொடுக்குறாரு, அது எனக்கு பத்தாது, நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிடணும், அப்புறம் எதுக்குடா கல்யாணம் பண்ணிட்ட, 2 குழந்தை வேற, அப்போ நீ எல்லாம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
2 குழந்தை வேற.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் வருது. அப்புறம் ஜட்ஜு வந்து உத்தரவு போடுறாங்க, நீங்கள் வந்து அந்த பொண்ணு வேலை செய்கிறது உண்மையா பொய்யான்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு அப்போ தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருந்தா. ஸோ அதையும் நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க 2 பேருக்கும் ஆளுக்கு 3000 3000ஆவது கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ தீர்ப்பு கொடுக்கறதுக்குள்ளே 1.5 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ ஒரு மாதத்துக்கு 6,000ன்னு போட்டால் ஒரு வருஷத்துக்கு என்ன வரும்னு பாரு. ஒரு 1.5 வருஷம் ஆகும்போது அது அரியர்ஸ் எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ வேற வழி இல்லை, பணம் கொடுக்கலன்னா என்ன ஆகும், பிரச்சனை வரும், பிரச்சனை வரும்.
பிரச்சனை பயங்கரமான
அப்புறம் சரி கூப்பிட்டு வச்சு பேசணும். அந்த சைடு வக்கீலையும் கூப்பிட்டு வச்சு பேசணும். முதல்ல அவர் கொஞ்சம் இந்த பொண்ணு மேலே தப்பு சொல்லிக்கிட்டு, சரி கோர்ட்டில் நிறைய வக்கீல்கள் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். வழக்கு வருது, அந்த வழக்கில் எது நல்லதோ அதை சொல்லுவோம்னு நினைக்கிறவ, அவன் கொண்டு வந்து கொடுத்தானா அவனுக்கு என்ன தேவையோ அதை செய்யறது தான் நம்ம கடமைன்னு நினைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் இந்த கேஸ் கைவிட்டு போயிடுச்சுன்னா நமக்கு மாசமா சில பேர் வாய்தாக்கு பணம் வாங்குவாங்க.
ம், ம்.
இந்த இன்னைக்கு ஒரு கேஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கிளையண்ட் வந்து அவருக்கு 1000மோ 1500 3000மோ 5000மோ கொடுக்கணும். அது அந்த ரேட் எந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் லாயர், அப்போ அது வரட்டும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த அம்மா அந்த சைடில் இருந்தவங்க, அது அம்மா இல்லை, இதில் வேற ஒருத்தர் தான் வந்தார், ஜென்ஸ் தான் வந்தார். அவர் வந்து பேசினார், என்ன பண்ணலாம் சொல்லுங்க மேடம், இப்போ கூட ஒன்றும் இல்லை, அவர் போட்டிருக்கிறதுனால நம்ம டைவர்ஸ் கொடுக்கணும்னு இல்லை, அந்த பொண்ணு இருக்குது, 2 குழந்தைகள் இருக்கு. இப்போ 2 குழந்தைகளையும் இவர் உடனே வக்கீல் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, இவ மெயின்டெனன்ஸ் போட்டு அதை அடிக்கிறதுக்கு ஒரே வழி நீ குழந்தைகளை கேளுன்ட்டார்.
ஓ!
ஸோ அவர் குழந்தைகளை கேட்டு போயிட்டார். இப்போ குழந்தைகளை கூட்டிகிட்டு வரா இவோ, எங்க கோர்ட்டுக்கு 2 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வரா, அங்கே இருக்கக்கூடிய அந்த சென்டரில் கூப்பிட்டு குழந்தைகளை காட்டுறதுக்காக. அப்போ என்ன ஆகும் சொல்லுங்க, குழந்தைகளை பார்த்தா அப்பாவுக்கு பாசம் வரும், ஏதாவது ஒரு 2 மிட்டாயாவது வாங்கி கொடுக்கத்தான் செய்வாங்க. தகப்பன்னு இருந்தா 2 முத்தமாவது வைக்க தான் செய்வாங்க. ஒரு 4 தடவை வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாசம் வர ஆரம்பிச்சிடுது. அப்புறம் அவனுக்கு அந்த குழந்தைகளை பார்க்கணும் போல தோண ஆரம்பிச்சிடுது. அப்புறம் நாங்கள் பேசினோம், 2 பேரும் உட்காந்து பேசினோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் விட்டுடுங்க, தனியாக போகிறேன்னு மட்டும் அவள் கேட்கக்கூடாது அப்படின்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓ! ஓகே.
இந்த பொண்ணு நீ வந்து ஒர்க் ஷாப்பை எழுதி கொடு அப்போ தான் உன்னோட வாழ்வேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன கௌரவமாக வச்சுக்கோ, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கலாம், நம்ம குடும்பம் நடத்தலாம், உங்கள் அம்மா அசிங்க அசிங்கமாக பேச விடக்கூடாது, நகை எங்கேன்னு கேட்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு தேவையானதெல்லாம். ஸோ எல்லாமே கொஞ்சம் ரீசனபிளாக தெரிஞ்சது.
ஆனா அந்த வக்கீல் மட்டும் ஒரு வார்த்தை சொன்னார், என்னன்னா, ஏம்மா நகை எதுக்கு தெரியுமாம்மா பெரியவங்க போடுறாங்க, ஏதோ ஒரு ஆத்திரம் அவசரம்னா அதை கொண்டு போய் அடகு வைப்பாங்க, இல்லை வித்து கடனை கட்டுவாங்க, இல்லை மருத்துவ செலவு செய்வாங்க, அதுக்கு தான். அதை ஏம்மா நீ ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற அப்படின்னு. அப்போ நம்ம மறுத்தே ஆக வேணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அத்தனையும் காணாம போயிடும்.
ஆமா.
அதனால இல்லை சார், தேவைப்பட்டா சொல்லட்டும், அதுல ஏதாவது ஒரு வகையில பண்ணலாம், பட் நகையெல்லாம் கொண்டு வந்து அங்கே கொடுக்க முடியாது சார், இருக்கிற இடத்துல இருக்கட்டும். நாளைக்கு இவரே ஒரு தொழில் தொடங்கணும்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, தனியா ஒர்க் ஷாப் வைக்கணும்னா அதுக்கு வேணும்னா சொல்லுங்க, அந்த நகைகளை வித்து செய்யச்சிரும். கூடவே அவங்க அப்பா கிட்டையும் பணம் வாங்கி நம்ம கொடுத்து செய்யலாம். எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அத்தை மகன், மாமன் பொண்ணு.
ஆ.
அதனால நீர் அடிச்சு நீர் விலகாது சார். அதனால நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து பண்ணுவோம்னா நல்லா ஒத்துழைச்சார் அவருமே. அப்புறம் இந்த மாதிரி சிலதெல்லாம் ஷரத்துக்கள்லாம் போட்டு நாங்கள் அதை எழுதி இந்த மாதிரி நாங்கள் காம்ப்ரமைஸில் போகிறோம் அப்படின்னு அவருடைய பெட்டிஷனை அவர் வித்ட்ரா பண்ண வேண்டியது.
அப்படின்னு முடிஞ்சிருச்சு. ஓகே.
அவர் போட்டிருக்கிறது டைவர்ஸு, நம்ம போட்டிருக்கிறது என்ன, சேர்ந்து வாழ்றதுக்கு.
சேர்ந்து வா.
அந்த சேர்ந்து வாழ நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு முடிவெடுத்து உள்ளோம், எனவே இந்த வழக்கை முடித்து வைக்கவும் அப்படின்னு போட்டு எழுதி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க.
அப்பா!
அதை கோர்ட்டிலிருந்து வெளியே போகும்போதே ஒரு குழந்தையை இப்படி வச்சுக்கிறாரு, அந்த குழந்தையை இப்படி கையில பிடிச்சுக்கிறாரு. உண்மையிலேயே சொல்றேன், அந்த சேர்த்து வைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் வேற எதுக்குமே வராது ஹரி, நிஜமாவே.
என்னைக்கா இருந்தாலும்.
அந்த பொண்ணுக்கும் தன்னுடைய கணவன் திரும்ப கிடைச்சிட்டான்னு. ஒருவேளை வீட்டுக்கு போகும்போது மாமியார் ஏதாவது மூஞ்சி ஒரு சுலுக்கு சுலுக்கின்னு போகுமா இருக்கும். பட் இதெல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தம், எல்லாரையும் சமாளிச்சு தான் ஆகணும். ஒரு தொழில் நடத்துகிற இடத்துக்கு வந்தோம்னா, ஒரு வேலை பார்க்குறீங்க ஒரு ஆஃபீஸில், உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சமாளிச்சு தானே இருக்கீங்க. அதே மாதிரி வாழ்க்கை நடத்த வருகிற இடத்துல ஒரு பெண் நிறைய சமாளிப்புகளை செஞ்சு தான் ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அதே சமயம் தன்னுடைய சுயமரியாதைக்கு பங்கம் வராத முறையில் அவர் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ச்சியாக நடக்கணும். ரெண்டு பேரும் நல்லா இப்போ செட்டில் ஆயிட்டாங்க.
ஓ!
இப்போ ஒர்க் ஷாப் வச்சு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் யார் நம்மளை சந்திக்கிறாங்க, வந்து சொல்றது இல்லைல்ல, அதனால தெரியல.
கண்டிப்பா.
எனிவே ஒரு சந்தோஷம் கொடுத்த ஒரு வழக்காக இந்த வழக்கு இருந்துச்சு.
குழந்தைகள் தான் முக்கிய காரணம்னு நெனைக்கிறேன். என்றொரு நாளா இருந்தாலும் காய் கனியா தானே மேடம் ஆகும்.
ஐயோ, சூப்பர் சூப்பர், அப்படி போட்டதாக்குப்பா, அப்படி போடு.
நன்றி.
ம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.